Thilaga கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வரலட்சுமி பூஜைக்கு என்னென்ன ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்கலாம், என்னென்ன பொருள் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரவணா ஸ்டோர், விஜயா ஸ்டோர் அதில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு சரவணா ஸ்டோரில் என்ன பண்ணியிருக்கேன்றது பார்க்குறேன். இதெல்லாம் வந்து ஃபுல்லாக பேக்கிங் பண்ணிட்டேன். இருந்தாலும் உங்களுக்காக ஒரு முறை காமிக்கிறேன். நான் ஒன்றே ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வாங்க, நான் பேக்கிங் பண்ணிட்டேன். சரி, வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கும் காமிச்சா கொஞ்சம் சில பேருக்கு இந்த மாதிரி வாங்கணும் கொடுக்கணுன்ற ஐடியா இருக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து வாங்கியிருக்கேன். எனக்கு பிடிச்ச கடவுள் என்னென்னு சொல்லுங்க. தெரியுதாங்க?
ம்.
தெரியுதா?
ம்.
சரி, இதை வந்து கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து என்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து சாரீ பார்க்கலாம். சாரீ தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஒரே கலராக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒருத்தருக்கே கொடுக்க போகிறது இல்லை, வேறு வேறு ஒருத்தருக்கு கொடுக்க போகிறேன். அதனால் ஒரே சேமாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக எடுத்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அம்மனுக்கு இந்த கலர்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அதனால் வரலட்சுமிக்கு ஏற்ற மாதிரி பச்சை மஞ்சள் அந்த கலரில் எடுக்கலாம் அப்படின்ட்டுன்னு இதை தான் சரவணா ஸ்டோரில் எடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து குமரன் ஸ்டோரில் கொஞ்சம் எடுத்தேன். எங்கெங்கே எனக்கு இடம் ஃப்ரீயாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து குமரன் ஸ்டோரில் எடுத்தேன். சாரி பர்ச்சேஸ் முடிஞ்சது. அப்புறம் கிஃப்ட் ஐட்டம் என்னன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து சரவணா ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தட்டு, இந்த மாதிரி கிண்ணம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். ஒரே மாதிரி வாங்கினா போர் அடிக்கும், அதனால் கொஞ்சம் மாற்றி வாங்கலாமே அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வாங்கியிருக்கேன்.
அப்புறம் குட்டி பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். குட்டி பசங்களுக்கு இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். எல்லாம் மாற்றி மாற்றி எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே மாதிரி வாங்காமல் எது எது நல்லா இருக்கோ அது மாதிரி வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி பேக்குங்க வாங்கியிருக்கேன். நான் கொஞ்சம் போல் பிளாஸ்டிக் பாக்ஸ் வாங்கியிருக்கேன். சரவணா ஸ்டோரில் வந்து ஃபேன்சி ஐட்டம் தான் வாங்கியிருக்கேன். எல்லாமே அம்மனுக்கு வைக்கலாம், அதனால் இதை வச்சு அப்படியே கிஃப்டாகவும் கொடுக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். கிளிப்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறேன், இடம் இல்லை அதனால். லிப்ஸ்டிக்கு, குங்குமம், நெயில் பாலிஷு, கிளிப்பு, பேண்டு, வளையல், ஐப்ரோ பென்சில், கயிறு, சோப் பாக்ஸு, சீப்பு, அப்புறம் ஈர்க்குடி. நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ எல்லாமே வந்து அம்மனுக்கு வைக்கலாம். அதனால் எல்லாத்தையுமே வந்து நான் எனக்கு தேவையான அளவு வாங்கியிருக்கேன். மாதிரி கண்ணாடி, இந்த கவர் ஃபுல்லுமே ஃபேன்சி ஐட்டம் தான் இருக்குது. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து விஜயா ஸ்டோரில் ரொம்ப முக்கியமான ஐட்டம் வந்து வாங்கியிருக்கேன், அதை பார்க்கலாம் வாங்க. ஏன்னா வந்து எப்போவுமே விஜயா ஸ்டோரில் வந்து நான் வளையல் வாங்குவேன். அங்கே விட்டால் வேறு எங்கேயும் நல்லா இருக்காது, அதனால் வளையல் வாங்கியிருக்கேன். வேறு இந்த வீடியோ பார்க்குறவங்க மெட்ராஸில் வேறு எங்கன்னா வளையல் நல்லாயிருக்கும் அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் வந்து எப்போவுமே ஒரு ஒரு முறையும் நாங்கள் பூந்தமல்லியில் இருக்கோம், விஜயா ஸ்டோருக்கு போய் தான் வாங்குகிறோம். வேறு எங்கேயும் வளையல் வந்து எனக்கு செட் ஆகலை.
வளையல் வந்து இவங்கக்கிட்ட ரோல் கணக்கு, அப்படியே ஒரு ரோலாக வாங்கிடுறேன். 2 ரோல் வாங்கியிருக்கேன். இது ஒரு சின்ன சைஸு. இந்த மாதிரி பிளேட் வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுமேன்ட்டுன்னு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பண்ணி வாங்கியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வந்து விஜயா ஸ்டோரில் பர்ச்சேஸ். இது வந்து கிருஷ்ண ஜெயந்தி வருது இல்லைங்களா, டைல்ஸ்லலாம் நம்மளுக்கு என்ன மாவு கோலம் போட்டாலும் மெரிச்சிடுறோம், கலர் சாக்கில் போட்டாலும் அழிஞ்சு போயிடுது. இந்த மாதிரி ஸ்டிக்கர் விற்கிறாங்க அங்கே, அதனால அதை வாங்கிட்டு வந்துட்டேன். வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரியலாக மாயலெல்லாம் கிடைச்சுன்னா அதை யூஸ் பண்ணால் பெட்ரு. கிடைக்கலன்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோரணம் வாங்கியிருக்கேன். அம்மனுக்கு வந்து ஸ்கர்ட் வாங்கியிருக்கேன். நகை செட்டு. மெயினாக வந்து அம்மனோட ஃபேஸு. இதெல்லாமே விஜயா ஸ்டோரில் பூஜைக்கு தேவையான ஐட்டம்லாம் விற்கிறாங்க. இது வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இதுக்கப்புறம் தேவையானது மஞ்சள் கயிறு, சாமி பூஜைக்கு தேவையான ஐட்டங்கள், இது எல்லாமே வந்து கவரில் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருக்கா, அந்த மாதிரி நீங்கள் வாங்குற ஐடியா இருக்கா, இல்லை வேறு கடைங்களில் இதை விட பெட்டராக கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து எனக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்போவுமே வந்து Mylapore Vijaya store, Saravana store, Kumaran store இதே மாதிரி தான் போயிட்டு இருக்கேன். இதை விட மெட்ராஸில் வேறு நல்ல பெஸ்ட் கடைங்க இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வரலட்சுமி பூஜைக்கு தேவையான ஐட்டம் வாங்கியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தேவையான இது வாங்க வேண்டியது இருக்குது. அதையும் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோவில் காமிக்கிறோம். Okay, bye.
வரலட்சுமி பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். அம்மனை ரெடி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நான் கலச சொம்பும் வைப்பேன், அம்மனும் வைப்பேன். இந்த தேங்காய் வந்து நல்லா வந்து நம்ம அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி, வாய் அகலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு தேங்காவை செட் பண்ணி நல்லா வந்து நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா கத்தியால் வந்து சுரண்டிடுங்க. சுரண்டிட்டு நல்லா மஞ்சளை பூசிக்கணும். நான் ரெண்டத்தையும் ரெடி பண்ணுறேன், கலசத்தையும் ரெடி பண்ணுறேன், அம்மனையும் ரெடி பண்ணுறேன். அதனால் ரெண்டு தேங்காய் வச்சுருக்கேன். இதுக்கும் மஞ்சள் பூசிட்டேன். இதுக்கு நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். தேங்காவை வந்து நல்லா தேங்காவை பார்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி டெக்கரேஷன் பண்ணுறோம்னு பார்க்கலாம். நம்ம வாழை இலையில இல்லைன்னா இது வெள்ளித்தட்டு, சாமிக்குன்னு உண்டான தட்டு. அதனால இதில் மேலே கொஞ்சம் பச்சரிசி போட்டுக்கலாம். இல்லைன்னா வாழை இலையில பச்சரிசி போட்டுக்கலாம். இப்போ இதை இப்படி வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம கலசத்துக்கு ரெடி பண்ணுறோன்னா அதுலேயும் வந்து பச்சரிசி போட்டுக்கணும். இது கலசம், இதில் பச்சரிசி போட்டுக்கலாம். இந்த பச்சரிசியை வந்து நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்போ பலகாரம் செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு நாள் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு வெள்ளிக்கிழமை கும்பிட்டுக்கலாம். இந்த அம்மன்லேயும் வந்து அரிசி போட்டுக்கிறேன். ஒரு கழுத்தளவு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த கலசத்துக்குள்ளே நம்ம சில பொருள்லாம் போடணும். நம்ம அரிசி தான் போடணும்னு இல்லை, மஞ்சள் தண்ணி கூட இதில் ஊற்றி பூஜை முடிஞ்ச பிறகு வீடு ஃபுல்லாக தெளிச்சிக்கலாம் மஞ்சள் தண்ணியை. நான் வந்து அரிசி தான் போடுவேன். எனக்கு அது அப்போத்துலேருந்தே பழக்கமாயிடுச்சு. காதோலை, கருகமணி இதெல்லாம் வந்து இது உள்ளே போட்டுடலாம். இதுலேயே மஞ்சள்லாம் இருக்கும். அதை செட்டு அப்படியே கொடுப்பாங்க. காதோலை, கருகமணி அப்படியே போட்டுடலாம். அதிலே ஒரு கண்ணாடி எல்லாமே இருக்குது பாருங்க. ஒரு விரலி மஞ்சள் ஒன்று போட்டுக்கிறேன். கயிறு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மாங்கல்யம் மாற்றும் போது. ஒரு எலுமிச்சை பழம், ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் கொஞ்சம், ஒரு வெள்ளி நாணயம், இது எல்லாமே இதில் போட்டுக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் போட்டுக்கலாம். மஞ்சள், எலுமிச்சைப்பழம், விரலி மஞ்சள், ஏலக்காய், வெள்ளி காயின் ஒன்று. வெள்ளி காயின் இல்லாதவங்க 1 ரூபா காயின் போட்டுக்கலாம். லவங்கம், பச்சை கற்பூரம் எல்லாம். இப்போ அம்மனுக்கு வந்து இந்த மாதிரி தேங்காயில் வந்து நம்ம இந்த முகம் வச்சு இந்த மாதிரி கட்டிக்கலாம். நல்லா டைட்டாக ஆடாமல், அசைச்சா ஆடாத மாதிரி கட்டிக்கோங்க. இதுக்கு ஒரு சின்ன ட்ரெஸ்ஸும் வந்து ரெடிமேடாக கடையில் விற்கிறாங்க. இதை கட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாச்சு. இப்போ இதுக்கு நகை செட்லாம் வேணும்னா நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். பண்ண இந்த பக்கம் வந்தால் தான் தெரியும். காமிக்கிற அளவு பொறுமை இல்லை, கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ண வேண்டியதாக போச்சு, டைம் இல்லை. முடிஞ்ச அளவு அம்மனை டெக்கரேஷன் பண்ணியாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு தீபார்த்தனை பண்ணி உள்ளே கூட்டின்னு வந்துட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டெக்கரேஷன்லாம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அம்மனை நேரத்துக்கு கொண்டு வந்துடுவோம்.